ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 13, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பக்தி மார்க்கத்தை கூட இப்படிப்பட்டதுதான் என எவரும் விவரிக்க முடியாது. இது அநேக விதங்களாக அநேக மார்க்கங்களும் அநேக அனுபவங்களும் கூடிய ஒன்றாக இருப்பதால் இதனை இப்படிப்பட்டது என எவராலும் அறுதியிட்டு கூற இயலாது. எவருடைய அனுபவம் எதுவோ அதுவே அவருக்கு ஆனந்தத்தை அளிக்கும். பிறருடைய அனுபவங்கள் ஒருவருக்கு உற்சாகத்தை அளிக்கும், வழிகாட்டும். பக்தி என்பது வரையறைக்குட்பட்ட ஜீவாத்மாவை எல்லையற்ற பரமாத்ம பிரேமையோடு பிணைக்கக்கூடியதாகும். அப்படிப்பட்ட பக்தன் பெறும் பரமானந்தம் வர்ணனைக்கு அப்பாற்பட்டது. இதனையே உபனிஷதங்கள் அகண்ட ஏக ரசம், அதாவது இடையறாத இனிய ரசம் என்று உரைத்தன. அப்படிப்பட்ட அபார பக்தியின் அனுபவத்தை தெளிவாக விவரிப்பது மனிதர்களுக்கு சாத்தியமில்லை. ஆனால் ஒரு பக்தனை காணும்போது அவனுடைய லட்சணங்கள் சிலவற்றையோ புலன்களுக்கு புலப்படுபவற்றையோ மட்டுமே கூற இயலுமே அன்றி நிஜமான ஆனந்தம் இவற்றிற்கு அப்பாற்பட்டதாகும். ஆகவே அதற்கும் புலன்களின் சக்திக்கும் சம்பந்தம் இருக்காது. அப்படி சம்பந்தமே இல்லாத விஷயத்தை எந்த வகையிலும் ஊகிக்க இயலாது. எனவே பக்தியை அனுபவத்தாலேயே ஆனந்திக்க வேண்டும். அனுபவம் பெற்ற மகான்களிடமிருந்து அதை ஓரளவிற்கு தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்டவர்களும் கூட பவித்திரமான பக்தியை ஏதோ கொஞ்சம் புரியும் அளவிற்கு மட்டுமே விளக்கினர். ஆனால் அதுவும் கூட முழுமையானதல்ல. பிரசாந்தி வாகினி அத்தியாயம் 9. இறைவனோடு ஒன்றாகிவிட வேண்டுமென விழையும் திவ்ய தத்துவமே பக்தியாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.